வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ் புதல்வன் திட்டம் வருகின்ற ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி கோவையில் தொடங்கப்பட உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களின் அசல் மதிப்பெண் சான்றிதழ் இன்று முதல் அந்தந்த பள்ளிகளில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அதிமுக சார்பில் ஒரு கோடி ரூபாய் நிவாரண நிதியும் மேலும் நிவாரணப் பொருட்களும் அனுப்பி வைக்கப்படும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார். ஃபாஸ்டேக்கிற்கான புதிய விதிமுறைகள் இன்று முதல் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து வினாடிக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கனஅடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் நீர்த்திறப்பு வினாடிக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கனஅடியாக மேலும் அதிகரிக்கலாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் திருவனந்தபுரம் சென்று கேரள மாநிலம் முதலமைச்சர் பினராயி விஜய் அவர்களை சந்தித்து ஐந்து கோடி ரூபாய்க்கான காசோலையை தமிழ்நாடு அரசு சார்பாக வழங்கினார். நிலச்சரிவால் பாதித்த வயநாட்டிற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அவர்களும் இன்று காலை பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கேரளாவில் ஏற்பட்ட பேரிடர் குறித்து ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே மத்திய அரசு முன்னெச்சரிக்கை விடுத்ததாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெரிவித்த நிலையில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். வயநாடு நிலச்சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை இருநூத்தி நாற்பதாக அதிகரித்துள்ளது. இன்று முதல் கூகுள் நிறுவனம் இந்தியாவின் சேவை கட்டணங்களை எழுபது சதவீதம் குறைக்கிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் மேலும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் மலைப்பகுதியில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சியில் தொழில் வரியை முப்பத்தைந்து சதவீதமாக உயர்த்த மாநகராட்சி மாமன்ற கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் கேரளாவிற்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று கேரள முதலமைச்சரிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உறுதியளித்துள்ளார். நடிகர் சங்கம் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் நிலையில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் அவசர செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட கேரளாவிற்கு இருபது லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கினார் நடிகர் விக்ரம் அவர்கள். வயநாடு ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று காலை பதினோரு முப்பது மணி அளவில் கேரள அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் அவர்கள் சந்திப்பை மேற்கொண்டார். மேலும் மேகதாது அணை விவகாரத்தில் இரு மாநிலங்களும் அமர்ந்து பேசி தீர்வு காண வேண்டும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யோசனை தெரிவித்துள்ளார். கல்லணையில் இருந்து பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் சார்பில் பேரிடர் மீட்புப் படை, தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணியின் குழு மற்றும் மருத்துவ குழுவினர் நேற்று வயநாடு சென்றடைந்தனர். தமிழ்நாட்டிற்கு ஆகஸ்ட் மாதத்திற்கான நாற்பத்தி ஐந்து டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட காவிரி ஆணையத்திற்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. சட்டப்பேரவைக்குள் குட்கா கொண்டு சென்ற விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்பிக்களுக்கு எதிரான உரிமை மீறல் நோட்டீஸ் செல்லும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்த கூடலூரைச் சேர்ந்த கட்டுமான பணி தொழிலாளர் காளிதாஸ் அவர்களின் குடும்பத்தினருக்கு மூன்று லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா மூன்று லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களுக்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட உத்தரவிட்டுள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.